ஹாய் கைஸ், இப்போ நம்ம சேனல் சார்பாக எதை பற்றி பேச போகிறோன்னா புத்திசாலி திருடன், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னடா புத்திசாலி திருடன்னா என்னடா அப்படின்னா, ஒரு கிரா அழகான கிராமம். அந்த கிராமத்தில் பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டில் நிறைய ஆடு மாடு அப்புறம் நிலம் விவசாயம் அப்படின்னு இருக்குது. அவங்க கூட நிறையா ஆளுங்க வேலை செய்கிறாங்க. அந்த ஆளுங்கள்லாம் வந்து நல்லா சம்பளத்துக்கு வேலை செய்வாங்க. அந்த ஓனர் நல்லா காசு கொடுப்பாரு. ஆனால் ஒருத்தன் என்ன பண்ணுவான், இப்போ தான் அந்த புத்திசாலி திருடன்ல அவன் அந்த தோட்டத்துக்கு என்ட்ரி ஆகுவான். என்ன பண்ணுவான்னா, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக போகணுன்னா போய் திருடுறதில்ல, அவன் தான் புத்திசாலியாச்சே. போய் அந்த ஓனர்கிட்ட போய் வேலை கேட்குறான். வேலை கேட்டு அந்த ஓனர் வந்து யார் அப்படின்னு கேட்குறாங்க. சார், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எனக்கு வேலை வேணும், அவங்கள காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லை, வேலை செஞ்சால் தான் காசு வாங்கி போய் ஹாஸ்பிட்டல் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அந்த முதலாளி சரி வேலை கொடுத்துறாரு. ஏற்கனவே எருமை மாடெல்லாம் நிறையா மேய்ச்சிட்ருக்காங்க. சரி, இவன் புதுசாக வேலைக்கு வந்துக்கிறான்னு சொல்லிட்டு புதுசாக சந்தைக்கு போயிட்டு இவனுக்காக ஒரு பத்து எருமை மாடு வாங்கிட்டு வந்துடுறாரு மேய்க்க சொல்லி விடலான்னு. இவன் என்ன பண்ணிட்டான், ஒரே ஒரு நாள் நைட்டு முடியுது, எருமை மாடு மேய்ச்சிட்டு அடுத்த நாள் நைட்டு என்ன பண்ணிட்டான் இவன், ஓ ஓனர் வந்து நான் வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற எருமை மாட்டை மேய்க்க விடாமல் நான் வந்துக்கிறேன்னு புதுசாக எட்டு எருமை மாடு வாங்கி வச்சிட்டாரே அப்படின்ட்டு அன்றைக்கி நைட்டு என்ன பண்ணிடுறான் பார்க்குறான். ஆடு மாடு கோழிலாம் நிறையா இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு கோழி ரெண்டு திருடிடுறான். திருடிட்டு அடுத்த நாள் காலையில் போய் சொல்கிறான், ஐயா கோழி ரெண்டு காணோங்க ஐயா. நீ என்னடா பண்ண, கோழி காணாமல் போகிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க ஐயா, நான் முழிச்சுன்னு பார்த்துன்னு தான் இருந்தேன் அப்படின்றான். நீ வேலைக்கு வேணாம் போன்னு சொல்லிடுறாரு. உடனே அவன் என்னன்றான், ஐயா என்னை மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி நான் ஒழுங்காக பார்த்துக்கிறேன்றான். ஆனால் திருடினவனே அவன் தான். ஆனால் அது ஓனருக்கு தெரியாது. திருப்புன்னு போயிட்டு அடுத்த நாள் நைட்டு நாலு எருமை மாடு காணோன்னு சொல்லிடுறான் ஓனர்கிட்ட போயிட்டு. டேய், நேற்று ரெண்டு கோழி காணோம், நீங்கள் இப்போ நாலு எருமை மாடு காணோன்றீங்க, என்னடா நடக்குது இங்கே சொல்கிறா அப்படின்னு கேட்குறாரு. தெரியலங்க ஐயான்னுறான். சரி நீ போ அப்படின்னு இந்த வாட்டி வேலையை விட்டுலாம் தூக்கல அவனை. சரி போல அந்த ஓனர் அமுச்சு விட்டுறாரு. அடுத்தது வந்து ஒரு இதை பற்றி யோசனை வந்து ஓனர் என்ன பண்ணுறாரு, அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு, நேத் முந்தா நேற்று நைட்டு ரெண்டு கோழி காணோம், இன்றைக்கி ஆறு எருமை மாடை காணோம், என்ன பண்ணுறது தெரில அப்படின்றாரு. அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாரு, ஓனரோட ஃப்ரெண்டு, இப்படி திருடி போ போயிட்டு இருக்குல்ல, இதுக்கு ஒரு நல்ல யோசனை ஒன்று சொல்கிறேன் அப்படின்ட்டு. சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, திருடு போ மாடு கோழியெல்லாம் திருடு போச்சு இல்லைங்களா, இது வெளியூர் திருடனா இல்லை வேலை செய்கிறவனே திருடுறானான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, சரி ஓ அந்த வ நடக்கிற வழியெல்லாம் அந்த கோழி பண்ணை மாட்டு பண்ணை இருக்கிறதாலலாம் என்ன பண்ணிடுறாரு, பொடி தூவி விட்டுறாரு. என்னது குங்குமம் தூவி விட்டுறாரு. பாதம் வந்து கண்டுபிடிச்சிடலாம், பாதம் வச்சு கண்டுபிடிக்கலாம்னு அவர் ஒரு ஐடியா சொல்லுவார். சரி அதே மாதிரி தூவி விட்டு அடுத்த நாள் நைட் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்க்குறாங்க, அதில் வந்து கோழி திருடு தான் போச்சு தவிர ஆள் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவன் செருப்பு போட்டுன்னு வந்ததுனால யாரோட பாதம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது போயிடுச்சு. சரி அடுத்த நாள் என்ன பண்ணிடுறாங்க, சரி இன்னொரு ஐடியா, பில் கட்டி விட்டுறாங்க வர வழியெல்லாம். ஏன்னா நடக்கும்போது நடக்கும்போது அவன் பாதம் அது நடக்கும்போது தடுத்து பில்லு அடிச்சிடும், நம்ம எழுந்தா யாருன்னு பார்த்துடலாம் அப்படின்னு. இந்த வாட்டி என்ன பண்ணிடுறான், அவன் வந்து இப்பயும் தப்பிச்சிட்றான். பில்லு தடுக்காமல் வந்து திருடின்னு போய் தப்பிச்சிட்றான். அடுத்த நாள் என்ன பண்ணிடுறாங்க, என்னடா இவன் பாதத்தை போட்டு கண்டுபிடிக்கலன்னு பார்த்தா அதுலேயும் செருப்பு போட்டு தப்பிச்சிட்டான், பில்லு கட்டி பார்த்தோம் அதுலேயும் பில்லு இல்லாமல் தப்பிச்சிட்டான், த அலாரம் வராமல் தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஒரு பிளான் பண்ணுறாங்க. இப்போ தான் அவன் வந்து மாட்டிக்கிறான். தங்கப்பொட்டியை எடுத்து வெளியே வை, திருடுறவன் திருடுறான், தங்கப்பொட்டியை எடுத்து வெளியே வைங்க, இதை திருடின்னு போகும்போது ஒரு அலாரம் ஒன்று செட் பண்ணிக்கிற, பூட்டை திறந்தாவே சவுண்டு வருன்ட்டார். ஏன்னா திருடுறவன் தான் நம்ம ஏரியாவிலே இருக்கிறானே, அதனால் அது எப்போயுமே ஒட்டு கேட்டுறாங்க. இவன் ஐடியா பேசுறதை ஒட்டு கேட்டு தான் அவன் திருடவே ஆரம்பிக்கிறான், அந்த புத்திசாலி திருடன். இந்த வாட்டி என்ன பண்ணிடுறான், அவங்க சொல்லும் போது சொல்லிவிட்டு ரகசியமாக போய் குசு குசுன்னு போய் தங்கப்பொட்டிக்கு பதிலாக எலி அந்த பொட்டியில் வச்சுட்டு தங்கத்தை எடுத்துடுறாங்க. அது அந்த திருடனுக்கு தெரியாத போச்சு. இந்த வாட்டி போயிட்டு தங்க திருடலான்னு சொல்லிட்டு பொட்டியில் கை வைக்கும் போது எலி அவனை கடிச்சிடுது, கத்திடுறான். உடனே எழுந்து போய் பிடிச்சிடுறாங்க அவனை. இப்போ தான் கேட்பாங்க, டேய் வெளியூர் திருடனா உள்ளூர் திருடனான்னு ரெண்டு மூணு நாள் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டோம், வெளியூர் திருடனுக்கு நாங்கள் போடுற பிளான் வந்து தெரியாது, உள்ளே கூட்டத்திலே இருக்கிறவன் ஒருத்தவனுக்கு மட்டும்தான் நம்ம பிளான் என்ன தெரியும். நாங்கள் ரெண்டு மூணு பிளான்லேயும் கரெக்டாக மிஸ் ஆனோன்னா இவன் வெளி திருடன் இல்லை உள் திருடன் தான் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வாட்டி வசமாக மாட்டுறதுக்காக தாண்டா தங்கத்துக்கு பதிலாக எலியை உள்ளே வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகடா இது மாதிரி நீ பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், ஐயா நான் உங்கள்கிட்ட வேலைக்கு வரும்போது அட்வான்ஸ் தொகையாக ஒரு அமௌண்ட் கேட்டேன், அதை நீங்கள் தரல, அது தரலன்னா நீ வந்து திருடு விடு அப்படின்னு கேட்டதுக்கு அவன் பதில் சொல்கிறான், நீங்கள் அட்வான்ஸ் தந்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷனுக்கு நான் என் டாக்டர்கிட்ட கொடுத்து ரெடி பண்ணி காப்பாற்றிருக்க வாய்ப்புகள் இருந்துச்சு, அதை நீங்கள் செய்யலை, அதனால் இந்த மாதிரி அதனால் இது மாதிரி திருட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா நானும் திருடிக்க மாட்டேன், ஒழுங்காக சம்பளம் வாங்கி நான் பாட்டுன்னு என் வேலையை செஞ்சு எங்கள் அம்மாவை காப்பாற்றிருப்பேன். நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கல, பணம் வேறு தேவைப்பட்டுச்சு, நீங்கள் கேட்டால் தரமாட்டேன்ட்டீங்க, வேறு வழி இல்லாமல் திருடிட்டேங்க ஐயா. நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு திருடனாக உருவாகிருக்க மாட்டேன். நீங்கள் தான் இதுக்கு காரணம், நான் காரணம் இல்லை. நான் யார் யார்கிட்டையும் கேட்டு பார்த்தேன் தரல, வேலை செய்கிற இடத்துல போய் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க, அதனால் உங்ககிட்டையும் கேட்டேன், நீங்கள் தரல, சம்பளம் மட்டும் தரீங்க, அட்வான்ஸ் தரமாட்டேன்ட்டீங்க. அதனால் வேறு வழி இல்லை எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்கு, அதனால தாங்க ஐயா இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, ஓனர் என்ன பண்ணுறாங்க, சரி அட்வான்ஸ் நான் அன்றைக்கி கொடுத்துருந்தா நீ இது மாதிரி பண்ணிக்க மாட்டியான்னு கேட்டதுக்கு, ஆமாங்க ஐயா அப்படின்னுறான். சரி, இவ்வளோ நாள் திருடின பணத்தெல்லாம் என்னடா பண்ண போகிறேன்னு கேட்டதுக்கு, எங்கள் அம்மாவை நான் காப்பாற்றிட்டேன், இப்போ இதனால் திருடின ஆடு மாடு கோழி எல்லாம் நான் வந்து வேலை செஞ்சு கழிச்சிட்றேங்க ஐயா, வாழ்நாள் பூரா வேலை செஞ்சு நான் கழித்து உங்கள் சம்பளத்தை நான் கொடுத்துட்றேங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்றாரு. உடனே ஓனர் சொல்கிறாரு, அதாவது திருடன் வந்து தானாக உருவாகிறதில்ல, நாம தான் உருவாக்குறோம், புரியுதுங்களா? நம்ம அவனோட தேவை இல்லாதவனுக்கு தேவையை நம்ம வந்து பூர்த்தி செஞ்ச, நம்ம நம்பி ஒருத்தன் வந்தான்னா அவனுக்கு என்ன தேவையோ அதை நம்ம சரியாக செஞ்சு கொடுத்துட்டோன்னா அவன் வந்து திருடனாக ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம அவனோட கோரிக்கையை நம்ம நிறைவேற்றுறதில்ல, அதனால் அவன் வந்து திருடனுக்கு ஆளாயிடுறான். இதுதான் இந்த ஒரு ஸ்டோரி, புரியுதுங்களா? நம்ம கூட இருக்கிறவன் நமக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணுறான்னா அதுக்கு மொதல் காரணம் அவன் நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட் ஹெல்ப்பு கேட்டிருப்பான், நாம் தான் அதை புரிஞ்சிக்காமல் நம்ம ஹெல்ப் செய்கிறதில்ல, அதனால் அவனுக்கு சுச்சுவேஷன் இப்படி ஆகிடுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.